நாம் தமிழ் கட்சியில் ரமேஷ். நான் புதுச்சேரியில் பார்த்தீங்கன்னா தொழிற்சங்க செயல்பாட்டு தொழிலாளர் சார் சார்பாக நான் ஒரு இருபத்தாறு இருபத்தாறு வருஷமாக இந்த களத்தில் இருக்கிறேன். நேற்று இருபத்தெட்டாம் தேதி, நேற்று முன்தினம் இருபத்தெட்டாம் தேதி மாலை ஒரு ஆறே முக்கால் மணி அளவில் பார்த்தீங்கன்னா என்னுடைய வங்கி கணக்கில் வந்து மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஒன்பது ரூபா பணம் வந்து பரிமாற்றமானதாக ஒரு குறுஞ்செய்தி வந்தது எனக்கு. அந்த குறுஞ்செய்தி எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. எனக்கு பணம் எனக்கு வந்து என்னுடைய வங்கி கணக்கில் சேர்ந்துருக்கு. நான் நேற்று காலை வந்து என்னுடைய வங்கி கணக்கு வங்கி கிளை மேலாளர் இந்தியன் வங்கி கிளை மேலாளர் லாஸ்பேட்டை போய் பார்த்து இந்த பணம் எங்கேருந்து வந்தது, என்னுடைய இந்த அமௌண்ட்டுக்கு யாருக்கு போட்டாங்கன்னு கேட்கல, புதுச்சேரி டிஎட்டு கருவூலம் புதுச்சேரி அரசுடைய டிஎட் அலுவலகத்திலேருந்து உங்கள் உங்களுக்கு இந்த பணம் வந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அந்த டிஎட் அலுவலகத்துக்கு வர வேண்டிய சூழ்நிலை எனக்கு எதுவும் கிடையாது. உடனடியாக உமாசங்கர் டிஎட் டைரக்டரை சென்று பார்த்து இந்த பணம் எனக்கு எப்போ எதுக்காக செலுத்தப்பட்டதுன்னு கேட்கல, என்னுடைய பெயர் கொண்ட ஒப்பந்ததாரர் பிடபிள்யூ இருக்கிற வேலை செய்கிற ஒப்பந்ததாரர் என்னுடைய பெயர் கொண்ட ஒப்பந்ததாரருக்கு போக வேண்டிய பணம் மூணு லட்சத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரூபாய் என்னுடைய வங்கி கணக்கு செலுத்திருக்கு. சரி, அவருக்கு போக வேண்டிய பணம் வந்து என்னுடைய வங்கி கணக்கு உங்களுக்கு எப்படி கிடைச்சதுன்னு கேட்கல, நான் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று பத்தொன்பது தேர்தலில் இடைத்தேர்தலில் வந்து தட்டஞ்சு சார்பாக நான் மனு தாக்கல் பண்ணி பணத்தை வந்து ரீஃபண்ட் போடக்குள்ள வே வேட்பாளர் வாபஸ் ரீஃபண்ட் என்னுடைய அக்கௌண்ட் நம்பர் அங்கே இருக்குது. அந்த அக்கௌண்ட் நம்பருக்கு இந்த பணத்தை செலுத்திருக்காங்க. இது தவறுதாக நடந்ததா தெரியல எனக்கு. இந்த பணம் வந்து அதிகாரியுடைய அலட்சிய போக்கில் நடந்ததா என்னன்னு எனக்கு தெரியல. இந்த பணம் எனக்கு வந்தவனாலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி உருவாகிடுச்சு. நான் ஏதாவது கடன் கடன் வாங்கி வச்சிருந்தேன், என்னுடைய கடன் யாராவது லோனில் நைட்டோ நைட்டாக பிடிச்சிருந்தாங்கன்னா இது யார் பொறுப்பேற்க முடியும்? இது வந்து மக்களுடைய பணம், அரசாங்கத்தோட பணம். ஒரு அரசாங்கத்தில் அதிகாரிகள் வந்து தவறாக இது மாதிரி ஒரு கவனக்குறைவாக நடப்பது வந்து மிகப்பெரிய எனக்கு ஒரு மன உளைச்சல் உருவாக்குது. ஏன்னா நான் வந்து பணத்தை கொடுத்துட்டேன், இருபது வருடாக சைபர் கிரைம் மூலமாக அந்த பணத்தை யாராச்சும் அபகரித்திருந்தால் என்னுடைய பெயருக்கு கெட்ட பெயர் வந்திருக்கும். நான் எப்படி இந்த பணத்தை வந்து அரசாங்கத்துக்கு திருப்பி கொடுக்க முடியும்? இது ஒரு ஒரு கடுமையான ஒரு ஒரு சூழல். இது மனித பிழைன்னு சொல்ல முடியாது, கவனக்குறைவு இது. இதை வந்து புதுச்சேரி அரசாங்கத்தை வந்து சரி பண்ணணும். இதுமாரி தவறுகள் வந்து நடக்காமல் இருக்கணும். இந்த நேரத்தில் நான் கவனம் நான் பதிவு பண்ணுறேன். நேற்றே வந்து அந்த பணத்தை வந்து டிஎட்டோட அதிகாரியுடைய வழிகாட்டுதலோடு என்னுடைய வங்கி கணக்கில் அந்த பணத்தை வந்து யாருக்கு போய் சேருமோ அந்த வங்கி கணக்கு பணத்தை செலுத்தி விட்டேன். அதுக்கு நான் சான்றுலாம் என்கிட்ட இருக்குது.